வணக்கம் முருகன்.
வணக்கம் சார்.
rajini ராஜ வரவேற்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் rajini அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல சார், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு பழமொழிக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம rajinikanth. அவர் அடைந்த உச்சம், அவர் அடைந்த லட்சியம், அவர் பண்ண சாதனைகள் tamil திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகில் அதாவது யாரும் வெல்ல முடியாத ஒரு ஜாம்பவானாக திகழ்கிறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும். யாரையுமே பின்பற்றாமல், யார் முதுகிலையும் குத்தாமல், குறிப்பாக நோட் பண்ணி பாருங்கள், அவர் எந்த நடிகரையோ எந்த இயக்குனரையோ எந்த தயாரிப்பாளையோ அழிச்சதா சரித்திரமே கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள். ஒரு சில இயக்குநர்களுடைய படங்கள் வேணால் சரியாமல் ஓடாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ரஜினிகாந்தை நம்பி நான் மோசம் போயிட்டேன், ரஜினிகாந்தை நம்பி என் வாழ்க்கையே போச்சு சினிமா துறையில் யாராச்சும் ஒருத்தர் வந்து இங்கே சொல்ல சொல்லுங்க பாருங்களேன். வெளி உலகத்துக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த கலியுகத்தில் ஒரு மனுஷன் வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம். ஆனால் அந்த வாய்ப்பு கிடைச்சும் இன்றைக்கும் வந்து அசைக்க முடியாத சக்தியாக உருவெடுத்திருக்காருன்னா அவர் எல் எவ்வளோ சிக்கல்கள், எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ துன்பங்களை அவரை தாண்டி வந்திருப்பார். இன்னமும் அவரை வந்து அழிக்கணும் தானே இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்னடா இந்த அதாவது சொல்லுவார்ல rajinikanth அவருக்கு வந்து நான் யானை இல்லை குதிரை டக்குன்னு எழுந்துருவேன்னு சொல்லுவார்ல. அவர் ஆக்சுவலாக குதிரைன்றது வந்து எல்லாமே குதிரை எழுந்துக்கும். ஆனால் இந்த வயசுலேயும் அது பந்தி அடிக்கிற குதிரை, அது நிறைய பேருக்கு வந்து சொல்ல முற்பட மாட்டேன்றாங்க, அது ஏன்னு தெரியல. எழுபத்தி மூணு வயசுல கூட பந்தயம் வின் பண்ணுற குதிரை அது, ஓடிக்கிட்டு இருக்கிற குதிரை கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுங்க. இப்படி இருக்கிற ஒரு rajinikanth tamil திரையுலகை வந்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்த ஒரு பெருமை வந்து திரு rajinikanth அவர்களைத்தான் சேரும். ஏன்னா tamil சினிமாவுடைய மார்க்கெட்டை அப்படியே இந்த மேப்பு பார்த்துருப்போம்ல, நம்ம படங்கள்லாம் மேப்பு கட்டுவாங்க பாருங்க, ஒரு வேர்ல்டு மேப் வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு போயிட்டே இருக்குல்ல, ஒரு ரெட் கலர் மார்க் மாதிரி, அந்த மாதிரி மார்க்கை கொண்டு வந்தவர் தான் திரு rajinikanth. டெக்னாலஜிஸ் வைஸாக நம்ம tamil சினிமாவை புகழ் கொண்டு போனவர் திரு கமலஹாசன். இதெல்லாம் வந்து மறுப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு இருக்கிற ஒரு நடிகர் இன்றைக்கி இப்போ எங்கே வேணாலும் இருக்குங்க சார், எந்த எந்த ஊரில் வேணாலும் தேட்டர் வச்சுங்க, எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டிங்க, எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் மல்டிப்ளெக்ஸ் கட்டுங்க, எந்த ஊரில் வேணாலும் மாலை கட்டுங்க, நீங்கள் எங்கே இது கட்டினாலும் உலகத்தில் மூளை முடுக்கில் tamil படம் ரிலீஸ் ஆகிற ஒரு தேட்டருக்கு இருக்கிற அந்த ஓனர் கூட கூப்பிட்டு இப்போ rajinikanth வந்தார்னா எழுந்து நின்று மரியாதை கொடுப்பார். ஒன்று வேணாம், இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் அத்தனை ஸ்டேட்டு அத்தனை யூனியன் பிரதேசம் இருக்குது. ஒரே ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே rajinikanth போனார்னா அந்த ஸ்டேட்டுடைய முதலமைச்சரே வரவேற்கிறதுக்காக ஏர்போர்ட்டில் நிற்பார். அந்த அளவுக்கு பெருமை மிக்க மனிதர் வந்து திரு rajinikanth. இதையெல்லாம் இங்கே யாருக்கும் தெரியாமல் கமெண்டில் வந்து மென்டலான்ஸு, வயசாகிடுச்சு, மண்டையன் வீட்டுக்கு போடா, உன் பொண்ணு சரியில்லை, உன் பொண்ணு டைவர்ஸ் பண்ணிடுச்சு, இதெல்லாம் வந்து இந்த குடும்ப இதில் நீ வந்து கன்னடம் இது ஒன்று பேசுகிறவங்க புதுசாக ஒன்று இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அவன் வந்து கன்னடம் தமிழன் இல்லை, இதெல்லாம் வந்து கமெண்டில் போடுறதுக்குனே வந்து ஒரு சில இத்து போன குரூப் ஒன்று சுற்றுது. அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னுவாங்களே, இவங்களாம் எப்படி தெரியுமா? இவங்க என்ன, அதாவது அதாவது சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு ஒரு பழமொழிக்கு உதாரணம் தான் வந்து திரு rajinikanth அவர்கள். அவருடைய புகழ் என்ன, அவருடைய வளர்ச்சி எப்படி, ஏன் இந்த நடிகர் மாதிரி யாராலையும் வர முடியல? ஒரு சோசியல் மீடியா இல்லாத காலத்தில், ஒரு டிவியே இல்லாத காலத்தில் வெறும் ரேடியோவில் கேட்டு வந்து ஒரு நடிகர் ஃபேமஸ் ஆகிருக்காரு, திரையரங்கில் பார்த்து விசில் அடித்து ஒரு நடிகர் ஃபேமஸ் ஆகிருக்காரு. இவருடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், இவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், ஒரு வருஷத்தில் எவ்வளோ படங்கள் கொடுத்துருப்பாரு, அந்த படம்லாம் எப்படி ஓடி இருக்கு, எப்படி ஒவ்வொரு படத்துக்கும் மாடுலேஷனை மாற்றிருக்காரு, எப்படி நடிச்சிருக்காரு, என்ன வில்லனாக நடிச்சிருக்காரு, குணச்சித்திர வேடம் நடிச்சிருக்காரு, ஹீரோவும் நடிச்சிருக்காரு, செகண்ட் லீடவும் பண்ணியிருக்காரு, எப்படி இவரால் சாத்தியமாச்சு, இதை பற்றி அனலைஸ் பண்ணுங்க. இங்கே யாரும் இதை பற்றி பண்ணுறதே இல்லை. ஏன் நடிகன் தான் ஏன் பெரிய கிங்கு, அவன் அதுக்காக நாங்கள் எவனை வேணாலும் நாங்கள் அடிப்பேன் அப்படின்ற லெவலில் தான் இங்கே எல்லாருமே உட்காந்துருக்கானுங்க. நீங்கள் சமூக உல சமூக வலைத்தளங்களுக்கு பெருசானதுனால என்ன ஆச்சுன்னா, இங்கே வந்து சண்டை தான் போட்டிருக்காங்க. ஒரு விஷயம், அதாவது ஒரு சமூக வலைத்தளங்களை நம்ம எதுக்கு கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயங்களை ரிசர்ச் பண்ணி எடுக்கலாம், ஒரு நமக்கு தேவையான விஷயங்களை ரிசர்ச் பண்ணி எடுக்கலாம். இதை எடுத்துக்கிட்டா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபேக் பாக்ஸ் ஆஃபீஸ். முதல் நாளே வந்து இரநூறு கோடி கலெக்ஷன் பண்ண ஒரே திரைப்படம், முதல் திரைப்படம், இதை தான் இங்கே கொடுத்துட்டு இருக்கானுங்க. ஒரு நடிகன் வந்து அந்த காலத்தில் அவன் படம் எப்படி ஓடிச்சு, அந்த படம்ல என்னென்ன இன்னல்களை சந்திச்சான், ஒரு நடிகை எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்கான், ஒரு வருஷத்தில் எத்தனை படம் பண்ணியிருக்காரு, ஒரு வருஷத்துக்கு பத்து பதினஞ்சு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு, இதில் எப்படி சாத்தியமாச்சு, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கறதுக்கு மூக்கால் அழுவாங்களே இன்றைக்கி உட்காந்துருக்க ஹீரோக்கள், ஆனால் அந்த மனுஷன் பதினேழு பதினெட்டு படம்லாம் கொடுத்துருக்காரு ஒரு வருஷத்தில், எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னு யோசிக்கிறாங்களா? யோசிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி யோசிக்காததுனால தான் இங்கே யாருமே வந்து, அதாவது இந்த tamil நண்டு கதைன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லா நண்டும் மேலே ஏறிச்சு, ஆனால் tamil நண்டு மட்டும் மேலே ஏற முடியல. என்னடான்னு பார்த்தா ஒரு நண்டு ஏறும்போது இன்னொரு நண்டு காலை பிடிச்சி இழுக்குதுன்னுவாங்களே, அதுக்கு உதாரணம் தான் இங்கே இருக்கணுங்க. இங்கே முன்னேறணும்னு தப்புன்றானுங்க, முன்னேறி வரணும்னு அடிக்கிறானுங்க, ஆனால் நாங்கள் தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. இப்படி தான் வந்து இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சில பேர் வந்து, சில பேர் இல்லை குறிப்பிட்டே சொல்லலாம், ஒரே ஒரு தரப்பு நடிகர்கள் ரசிகர்கள் மட்டும்தான் இப்படி இருக்காங்க. மற்ற எந்த ரசிகர்களுமே இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. அது ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரே உதாரணம் சொல்லுவாங்க சார், நம்ம ஈக்குவலாக இருக்கங்கிட்ட நம்ம சண்டை போட்டு சண்டை போட்டு மோதிட்டே இருந்தால் நம்ம பெரிய ஆள் ஆக முடியாது. சம்மந்தமே இல்லாமல் போய்ட்டு ஒருத்தனை போய் அடிச்சுப்பாரு, நம்ம பெரிய ஆள் ஆகிடுவோம், நம்ம அவனுக்கும் நமக்கு தான் போட்டின்ற மாதிரி நிலவிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்களே, அதுக்கு உதாரணமாக தான் இங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் வந்து எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத ஜென்மங்கள், நம்ம அதை பற்றி பேசி யூஸே கிடையாது. rajinikanth உக்கு ஏன் ராஜ மரியாதைனா, எப்படி வந்து இப்போது ஒரு ஒரு நம்ம இந்தியாவில் இருக்கோம், ஒரு இந்தியாவோட பிரைம் மினிஸ்டரோ ஒரு இந்தியாவோட ஜனாதிபதியோ ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்றான்னா அந்த நாட்டில் இருக்கிற வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் வரவேற்பார். அந்த அளவுக்கு வலிமை மிக்கவர் தான் திரு rajinikanth அவர்கள். இது இன்னைக்கு நேரத்துலங்க, அவர் உலகம் முழுக்க அவர் எப்பயோ ஃபேமஸ் ஆகிட்டார். சரிங்களா? இன்னைக்கு இங்கே இருக்கிற த இந்தியாவில் இருக்கிற எந்த ஸ்டேட்டுக்குள்ளே போனால் கூட அந்த நான் அந்த ஸ்டேட்டோட சிஎம்ஏ எழுந்து வரவேற்பார். அந்த அளவுக்கு சக்தி படைத்தவர். இதுக்கே ஒரு அரசியல் கட்சியில் கிடையாது, எந்த அரசியல் கட்சிக்கும் சாதகமும் கிடையாது, அவர் அரசியல் கட்சி தொடங்கவும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. எதை வச்சு அவர் முன்னேறினார்? ஒன்றும் சினிமா துறை. சினிமா துறையை வச்சு ஒரு மனிதன் இந்த அளவுக்கு பேர் புகழ் அடைய முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது இங்கே பெரிய கேள்விக்குறி தான். நிறைய விஷயங்கள் சொல்லலாங்க. திரு அர்னால்டு அவர்கள் இங்கே ஒரு படத்துடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்காரு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஐ திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு திரு அர்னால்டு அவர்கள் வந்தார்.
என்ன இந்திய பிரதமரே வந்து வரவேற்றாரா? அப்போ கிடையாது. திரு ஜாக்கி ஜான் அவர்கள் தசாவதாரம் பட இசை வெளியீட்டு விழாவுக்கு இங்கே வந்தார். அப்போனா இந்திய பிரைம் மினிஸ்டரோ இல்லை நம்ம நாட்டோட சிஎம்மோ நேரில் போய் வரவேற்றாரா ஜாக்கி ஜானை? கிடையாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஆனால் ஒரு rajinikanth அவர்கள் ஒரு மாநிலத்துக்கு போனார்னா அந்த மாநிலத்தில் உள்ள சிஎம் தன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து விருந்து வைப்பார் தனியாக. மால்தீவ்ஸுக்கு போனார். அங்கே நீங்களே பார்த்தீங்க, அவர் கப்பலில் இறங்கி வந்திருந்து அவ்வளோ வரவேற்பு கொண்டு போயிட்டு அவர் கொண்டு போய் விடுறாங்க. துபாய்க்கு லூலு மாலுக்கு போயிருக்காரு. லூலு மாலோடைய ஓனரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் அந்த லூலு மாலையை சுற்றி அவ்வளோ கௌரவப்படுத்தி அமைச்சிருக்காரு திரு rajinikanth அவர்களை. இதுதான் ஒரு நடிகன் அடைந்த உச்சம். இதெல்லாம் இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இந்த மனிதன் மாதிரி நம்மளும் எப்படிடா வரலாம் அப்படின்னு யோசிக்கலாம். நான் தான் அந்த அடுத்த மனிதனே சொல்ல, அந்த மனிதனே நான் தான் அப்படின்னு சொல்கிறது தப்பு. அந்த மனிதன் அடைந்த உச்சம் எப்படி, அந்த மனிதன் எப்படி இவ்வளோ புகழ் அடைஞ்சிருக்காரு, ஒரு சமூக வலைத்தளங்களே இல்லாத அந்த காலத்துலேருந்து எப்படி இந்த மனுஷன் இவ்வளோ கிங்காக நிற்கிறாரு அப்படின்றத இங்கே பல நடிகர்கள் வந்து யோசிக்கணும். அதனால தான் இன்னமும் ஏன் வந்து rajinikanth லெ மாதிரி நான் ஒரு ரோல் மாடல், rajinikanth மாதிரி நான் வரணும், rajinikanth லெவலுக்கு நான் அடையணும் ஏன் நினைக்கிறாங்கன்னா இதான். இவங்க நல்லா நினச்சிட்டு இருக்காங்க, அந்த சூப்பர் ஸ்டார் படத்தை தூக்கி இன்னொருத்தர் கூத்துட்டா அது அப்படின்னு அந்த நடிகர் பெரிய ஆயிட மாட்டாருங்க. ரஜினிகாந்த்ன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரே இல்லைன்னா கூட அவருக்கு rajinikanth அப்படின்ற ஒரு பேர் இருக்குது, சரிங்களா? அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த பட்டத்துக்கே இவர் கொடுத்ததுனால தான் பெருமைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சொந்தக்காரர் அந்த அளவுக்கு தக்க வச்சிருக்காரு. அந்த பட்டத்துக்கு உண்டான அந்த மதிப்பும் மரியாதையும் பல வருடங்களாக அவர் கொடுத்துட்டே தான் இருக்காது. அந்த பட்டத்துக்கு ஃபேமஸ் காரணமே இவரால் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அவ்வளோ படங்கள் வெற்றி, ஒவ்வொரு மனிதரை அணுகிறது, ஒவ்வொரு அரசியல்வாதிகளை அணுகிறது, ஒவ்வொரு சினிமா துறை நண்பர்களை அணுகிறது, இது எல்லாமே வந்து பழகுன விதம், இதெல்லாம் வச்சு தான் ஒரு மனுஷனுக்கு மாலையும் மரியாதையும் எப்படி தேடி வரணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் திரு rajinikanth அவர்கள். அதனால தான் அவர் எங்கு சென்றாலும் சிறப்பான வரவேற்பு, அமோகமான வரவேற்பு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி காரணங்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு மாதிரி rajinikanth அவர்கள் எங்கு சென்றாலும் அவருக்கு ராஜ மரியாதை எப்போதுமே இருந்து கொண்டே தான் இருக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதில் வந்து ரஜினிகாந்தோடைய புகழை பாடுறதுக்கு ஒன்று நம்ம வரல, முதல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க. rajinikanth புகழ் நம்ம பண்ணி தான் rajinikanth மனிதர் பெரிய ஆளாகணும்னு அவசியமே கிடையாது. அவர் எங்கே எந்த உச்சத்தில் இருக்கார், எப்பேற்பட்ட மனிதர்களை அணுகிச்சிருக்காரு, எப்பேற்பட்ட விமர்சனங்கள்லாம் தாண்டி அவர் மேலே வந்திருக்காருன்றது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். நாம் சொல்லி தான் அவருக்கு ஒரு இதுன்றதே கிடையாது. ஏன் இந்த நிகழ்வுனா, ரஜினிகாந்துக்கு கிடைக்கக்கூடிய இந்த ராஜ மரியாதை என்பது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எந்த நடிகர்கள் எங்கு சென்றாலும் இது கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மையிலேயே சொல்கிறேன், பெரிய பெரிய சந்தேகத்திற்கொண்டே ஒரு விஷயம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.